சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்ற காலகட்டத்துலதான் seeman வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலுல modi க்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் பண்ணாரு. சோ இது ஒரு பக்கம் அரசியல் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இப்போ seeman கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக கட்டுக்கட்டாக நபர்கள் வெளியே வருவதை பார்க்க முடியுது. ஒருங்கிணைப்பாளர் பதவியில இருந்தவர்கள் கூட வெளியே வர்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு புதிய ஒரு தகவலாக seeman கட்சியில் மகளிர் அணி மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliyammal அவங்க வந்து தன்னுடைய பேருக்கு கீழே சமூக செயற்பாட்டாளர் அப்படின்ற பெயர் வந்து போட்டிருக்கிறாங்க பத்திரிகையில. அதை பற்றி அவரிடம் கேட்டபோது சீக்கிரமே நான் வந்து ஒரு முடிவு அறிவிப்பேன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் seeman போய் பத்திரிகையாளர் கேட்கும் போது இலையுதிர் காலம் மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையுதிர் காலம், யாரு வேணாலும் போலாம், என் பக்கத்துல இருக்கவங்க கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க seeman கட்சியில இருந்து பலருமே வெளியேறுவதை எப்படி பாக்குறீங்க?
இந்த கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பொது நோக்கத்துக்கான கட்சி அல்ல, முழுக்க முழுக்க சீமானுடைய சுயநலத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறதும், தொடர்ச்சியாக அவர் வந்து இத்தனை நாள் வந்து பிரபாகரனை சந்தித்தேன், அவரோட புகைப்படம் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொன்னதும் வந்து பின்னாளில் பொய். இப்படி தொடர்ச்சியாக இவருடைய பொய் வந்து இதாகிக்கிட்டே இருக்கு. அதை எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சிற்பி செல்வராஜ் வந்து நாம் தமிழர்ல இருந்து வெளியேறுவதை பற்றி ஒரு கமெண்ட் சொல்லுவார். நாம் தமிழர் என்பது வந்து ஒரு மனநல மருத்துவமனை, பிடித்த அந்த மனநல நோயில் சிக்கி இருப்பவர்களுடைய கூடாரம் தான் நாம் தமிழர். அப்போ ஒருவருக்கு முற்றிலுமாக குணம் அடைஞ்சிருச்சுன்னா அங்க இருக்க மாட்டாங்க. இப்ப பைத்தியக்காரங்க இருக்க இடத்துல நல்லா இருக்க ஒருத்தர் இருக்க முடியுமா? முடியாது. அப்போ அவருக்கு வந்து அந்த மனநலன் சரியாகிற வரை அங்கே இருப்பார். அவருடைய மனநலம் சீரான உடனே அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இவர் சொல்ற மாதிரி இலையுதிர்காலம் கலையுதிர்காலம் என்பதெல்லாம் வந்து ஏதோ வார்த்தை ஜாலமாக இருக்கலாமே தவிர, அங்கே இருப்பவர்களுக்கு உண்மையான உணர்வு வந்து விட்டால் அவர்கள் அங்கிருந்து கிளம்பிடுவார். நாம் யாருக்கோ பயன்பட்டு கொண்டிருக்கிறோம், நம்மை வைத்து வேறு யாரோ அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறதும் சீமானுடைய உண்மை முகத்தை அங்கே புரிந்து கொண்டவர்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார். இப்ப அந்த வகையில் தான் இன்றைய இது எப்படி இருக்குன்னா, இந்த அன்னன்னைக்கு தங்க நிலவரம் பாக்குறோம் இல்லையா, இன்னைக்கு தங்கம் எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நாம் தமிழர்ல வந்து இன்னைக்கு அன்றைய க நிலவரம் என்னன்னு பாக்குறோம், யாரு வெளியேறி இருக்கா அப்படின்னு பாக்குற அளவுக்கு தொடர் நம்முடைய இந்த மண்ணினுடைய அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரை பற்றி என்றைக்கு அவர் மோசமாக பேச தொடங்கினாரோ அன்றையிலிருந்து நாம் தமிழருடைய வீழ்ச்சி என்பது வந்து தொடங்கி இருக்கிறது. அதன் வரிசையில இன்றைய தினம் வந்து அந்த கட்சியினுடைய மகளிர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் kaliyammal வந்து தன்னை வந்து ஒரு நிகழ்ச்சியில் தன்னை சமூக செயற்பாட்டாளர் என்கிற அடையாளத்தோடு வருகிற மார்ச் மூன்றாம் தேதி வந்து தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடுல நடக்கக்கூடிய ஒரு மீனவர் நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் வந்து அவர் சமூக செயற்பாட்டாளர் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் வந்து தூத்துக்குடியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் மீனவர் நலன் அமைச்சருமான ஐயா அனிதா ராதாகிருஷ்ணன் போறாரு, திமுகவினுடைய மா மீனவர் அணி தலைவர் போறாங்க. அதே போல காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் அவங்க போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் kaliyammal பங்கேற்கிறார் என்பதே வந்து அவர் நாம் தமிழரை விட்டு வெளியேறுகிறார் என்பதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது.
இல்ல, அதுதான் அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, பொதுவாக திமுகவுக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சியாக தான் நாம் தமிழர் வார்த்தெடுக்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சியினர் எத்தனை பேருக்குமே திராவிட இயக்கத்துக்கு எதிராக, திராவிடத்திற்கு எதிரான வார்த்தைகள் தான், அந்த நோக்கங்கள் தான் அவங்களுக்கு புரிய வைக்கப்படுது. அந்த வகையில அந்த கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நபர்கள் கொத்து கொத்தாக திமுக பக்கம் வருகிறாங்க. முதல்ல ராஜீவ்காந்தி வந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட மூவாயிரம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுக சேர்ந்தாங்க. இப்ப kaliyammal அவர்களுமே திமுகவில் சேரப்போகிறார். அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப அவருடைய முதல் மேடை சமூக செயற்பாட்டாளர் போட்டு ஏறுறதே திமுகவுடைய அமைச்சர்களோட ஏறக்கூடிய மேடையா இருக்கு. அவர் திமுகவில் இணைய போகிறார் என்ற கருத்துக்களும் நிலவுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு அரசியல் கட்சி அவர்கள் எடுக்கிற முடிவு, ஒருவர் இணைக்கிறோம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அந்த கட்சி எடுக்கக்கூடிய முடிவு. இன்னொன்று வந்து திராவிடத்துக்கு எதிரானவராக நாம் தமிழரை அவர் நிலைநிறுத்துகிறாரே தவிர அவர் பேசுகிற தமிழ் தேசியம் என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதல்வர் கூட சொல்றார், தமிழ் தேசியம் தான் திராவிடம், திராவிடம் வேற தமிழ் தேசியம் வேற இல்லை. ஆக இது ஒரு உண்மை புரியாம திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்தை பெரியார் வந்து இது seeman அவர்கள் வந்து எதிரியாக நிறுத்தி கொண்டிருக்கிறார். இப்ப seeman பேசுகிற அந்த வரிகொடா இயக்கத்தை நேத்து கூட தளபதி பேசுறார், ஒரே வார்த்தை தான், நீ நாங்க வரி தர முடியாதுன்னு சொல்லுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம் என்கிறதுனால நாங்க அமைதியா இருக்கோம் அப்படிங்கிறார். அப்போ இந்த குரலை வந்து இப்ப seeman மாதிரி வெறும் கரண்டியை வச்சிருக்கவன் எப்படி வேணாலும் ஆட்டிட்டு பேசலாம். ஆனால் எண்ணெய் கண் கரண்டியை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பொறுப்புணர்வோடு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் mk stalin அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த உண்மையை உணர்கிறவர்கள் யாராக இருந்தாலும் தங்களை இந்த இயக்கத்திலே வந்து ஒப்படைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை அரவணைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முடிவெடுப்பதில் தவறில்லை. அதனால இங்கே நாம் தமிழர்ல இருந்து வரலாம் வந்து இன்றைக்கு, ஏன்னா அவருடைய அவரால் பாதிக்கப்பட்டவர்கள், அவரை பற்றிய உண்மை முகத்தை அறிந்தவர்கள் அதை வெளியே சொல்ல வேண்டும். இப்போது கூட சிவகங்கை சேர்ந்த தமிழ் பிரியா என்பவர் அந்த இயக்கத்திலிருந்து வந்தார். இன்னைக்கு அவருடைய கணவர் வேங்கை பிரபாகரன் போன்றவர்கள்லாம் அந்த இயக்கத்திலிருந்து வெளியே வந்தாங்க. இப்போது அவர் தமிழ் பிரியா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு துணை செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி வந்து வெளியே வருகிறவர்கள் திராவிடத்தின் பால் உழைக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை இந்த இயக்கம் பயன்படுத்துவதிலும் தவறில்லை.
seeman கட்சியில் வெளியேறக்கூடிய நபர்கள் திராவிடத்தை நோக்கியும் திமுகவை நோக்கி வருவது ஒரு நல்ல விஷயம் என்பதையும் சுட்டிக்காட்டி பேசுனீங்க. நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிறைய தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.